Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை 8. பாவனாவின் கோபம் அர்த்தமற்றது என அவளுக்கு புரிய வைக்க எண்ணி பாவனாவிடம் பேச ரித்விக் முயல அவன் தன்னை நெருங்கும் போதெல்லாம் ரித்விக்கை தவிர்த்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள் பாவனா. அதில் தொடர்ந்து அவள் பின்னே சென்று மற்றவர்கள் கவனத்தை கவர விரும்பாத ரித்விக் அப்போதைக்கு அங்கிருந்து சென்று விடுவான். ஆனால் தன் பின்னேயே வந்து தன்னை சமாதானம் செய்வான் என எதிர்பார்த்திருந்தவள் அப்படி அவன் வராததில் மேலும் கடுப்பாகி போனாள். இப்படியே மேலும் சில முறை நடக்க ஒரு கட்டத்தில் மற்றவர் கண் பார்வையில் இருந்து மறையும் பகுதிக்கு பாவனாவின் கையை பிடித்து இழுத்து சென்று நிறுத்தியவன், என்ன வீணா இது, ஏன் இப்படி நடந்துக்கிற என்றான். நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதா என்றாள் ஆத்திரமாக பாவனா. நிச்சயமா எனக்கு புரியல வீணா, அவளோட உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் தொடர்ந்து அவகிட்ட நீ இப்படி நடந்துக்கிற என்றான் ரித்விக். நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதா? அவ அத்தான் அத்தான்னு உங்க பின்னையே சுத்தி சுத்தி வர்றதும் நீங்க சிரிச்சுக்கிட்டே அவளுக்கு இடம் கொடுக்கறதும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல என கோபப்பட்டவளை கண்டு சிரித்தவன், நக்ஷ கூட போட்டி போடுறியா என்றான். உங்களுக்கு சிரிப்பா இருக்கா என அதற்கும் பாவனா கோபமாக, சீரியஸ்லி வீணா, அவளை நினைச்சு நீ பயப்படுறியா என்றான் ரித்விக். ஆமா, சும்மா கொஞ்சம் பேசிக்கிட்டு உங்களையே அவ சுத்தி வர்றதை பார்த்தாலே கடுப்பாகுது எனக்கு என பாவனா முகம் திருப்ப, ஹே வீணா, அவ சின்ன குழந்தை என புரிய வைக்க முயன்றான் ரித்விக். யாரு அவ சின்ன குழந்தையா? 20 வயசாகுது, செகண்ட் இயர் படிக்கிறா, இன்னும் என்ன குழந்தை?
உங்ககிட்ட கொஞ்சி பேசி பழகிறதும் என்கிட்ட உங்களை கல்யாணம் செஞ்சுக்க போறேன்னு சொல்றதும் சின்ன குழந்தை பேசுற பேச்சா என்று படபடத்தவளை கொஞ்சமும் புன்னகை மாறாத முகத்துடன் பார்த்தவன், இது நீயா தேடிக்கிட்டது, நீ அப்படி கேட்கவும் வீம்புக்கு அவளும் சொல்லி இருப்பா என்றான் ரித்விக். அவள் சொல்லியது தப்பே இல்லை என்பது போல் ரித்விக் பேசுவது பாவனாவுக்கு எரிச்சலை தர, அதுக்காக அப்படி சொல்லுவாளா? இங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க காதுல விழுந்தா என்ன நினைப்பாங்க என்றாள் பாவனா. இதத்தான் சொன்னேன், அவ குழந்தை மாதிரின்னு. இல்லைனா இப்படி இத்தனை பேர் முன்ன எல்லாம் பேசக்கூடாதுன்னு கூட அவளுக்கு தெரியாம இருக்குமா என்ன என்றவனை முறைத்தாள் பாவனா. எனக்கு என்னமோ அத்தனையும் நடிப்பு மாதிரி தான் தெரியுது. இவ்வளவு வளர்ந்திருக்கா, இப்படிதான் இருப்பாளா? அந்த வயசுக்கான மெச்சூரிட்டி கொஞ்சம் கூட அவகிட்ட இல்லாத மாதிரி எனக்கு தோணல. மத்ததெல்லாம் தெரியுது, இது மட்டும் தெரியாதா? எனக்கு என்னவோ இது உங்களை மயக்க அவ போடும் வேஷம் போலதான் தெரியுது என கோபத்தோடு பேசினாள் பாவனா. ஒளராத வீணா, என்னை மயக்கவோ நடிக்கவோ வேண்டிய எந்த அவசியமும் அவளுக்கு இல்லை. எங்க மாமாவும் எல்லா வகையிலும் நமக்கு சமமான அந்தஸ்துல இருக்கவர் தான். இந்த காலத்துல சின்ன குழந்தைங்க கூட வயசுக்கு மீறின பேச்சோடு பெரியவங்க போல இருக்கும்போது இவ இன்னும் இப்படி இருக்கிறதே தனி அழகுதான். அவளாவது அப்படியே இருந்துட்டு போகட்டுமே என்று சற்று கோபத்தோடு தொடங்கி அவளின் குறும்புத்தனங்கள், குழந்தைத்தனமான பேச்சு என நட்சத்திராவை மனக்கண்ணில் கொண்டு வந்து ரசனையோடு முடித்தான் ரித்விக். அவனின் விழிகளில் தெரிந்த ரசனையை கண்டு கொண்டிருந்த பாவனா சட்டென கண் கலங்க, உங்களுக்கு என் மனசை எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல ரித்வி. அவ உங்க கூட அவ்வளவு நெருக்கமா பழகிறத என்னால பார்க்க கூட முடியல. உங்களை அவளுக்கு விட்டு கொடுக்கவும் என்னால முடியாது என தன் நிலையையும் விளக்க முயன்றாள் பாவனா. நீ இவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்ல, நக்ஷு அப்படிப்பட்ட ஆளும் இல்ல என்ற ரித்விக்கை மேலும் எதுவும் பேச விடாமல் இடைமறித்திருந்த பாவனா, அவன் மனசுல என்ன இருக்கு, ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான்னு நிஜமா உங்களுக்கு புரியலன்னு சொல்லுங்க பார்க்கலாம் என்றாள் பாவனா. அதில் சட்டென எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியானவன், இங்க பாரு வீணா, என்னை பொறுத்தவரை அவ இன்னும் சின்ன குழந்தைதான். என்னை அவளுக்கு சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் அப்படிதான் என்றவளை பாவனா சந்தேகமாக பார்க்க, ஆனா அந்த பிடித்தம் நீ நினைக்கிறது போல இல்ல, அவளுக்கு கூட பிறந்தவங்கன்னு யாரும் பக்கத்துல இல்ல, அதனால என்கிட்ட எப்பவும் கொஞ்சம் உரிமையோட தான் பழகுவா. எஸ், சமீபமா அவ கொஞ்சம் வித்தியாசமா தான் நடந்துக்கிறா. ஆனா அதையெல்லாம் அவ பார்த்த படித்த சினிமா பாட்டு கதைன்னு அதோட தாக்கமா கூட இருக்கலாம். அத்தை பசங்க மாமா பசங்கன்னு இப்படிதான் பழகணும்னு அவளா ஏதோ ஒன்ன நினைச்சுக்கிட்டு இது போல எல்லாம் செய்யறா. ஏன்னா இதுக்கு முன்ன இப்படியெல்லாம் நக்ஷு இல்லை, இதெல்லாம் சீக்கிரமா மாறிடும், அவளாவே புரிஞ்சுக்குவா, கவலையே படாத.
அவ மனசுல காதலெல்லாம் இல்லை. எங்க ரெண்டு பேருக்குள்ள 9 வருஷ வித்தியாசம் இருக்கு. இன்னும் எனக்கு அவ சின்ன குழந்தை போலதான். எதையாவது நினைச்சு கவலைப்படாம போய் உங்க அண்ணன் கல்யாணத்துல சந்தோஷமா என்ஜாய் பண்ண என பாவனாவின் தலையில் லேசாக தட்டிவிட்டு ரித்விக் நகர தன் மன கவலை தீர்ந்த மகிழ்வில் அவன் பின்னாலேயே நகர்ந்தாள் பாவனா. சற்று முன் ரித்விக் இந்த பக்கமாக செல்வதைக் கண்டு அவனோடு பேசுவதற்காக ஆசையாக ஓடி வந்த நட்சத்திரா ரித்விக் பாவனாவின் கையை பிடித்து இழுத்து செல்வதைக் கண்டு யோசனையாகி அப்படியே நிற்க, அதே நேரம் இருவரும் பேசத் தொடங்கிய அனைத்தையும் கேட்டு ஸ்தம்பித்து கண்ணீர் வழிய நின்றிருந்தாள். அதே நேரம் காஞ்சனாவோடு நின்று பேசிக் கொண்டிருந்த இந்துவுக்கு அவர் கொஞ்சமும் எதிர்பாரா பெரும் அதிர்வு உண்டானது. நிகழ்ச்சி முடிந்து கிளம்புபவர்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க வாங்கி வைத்திருந்தார் காஞ்சனா. அதை கொடுக்கும் பொறுப்பை இந்துவிடம் கொடுக்க நினைத்தவர் அதற்காகவே அழைத்திருந்தார். இந்துவும் அதை சரியாக செய்து கொண்டிருக்க, அதே நேரம் சூரிய நாராயணனின் நெருங்கிய உறவினர்கள் சிலர் கிளம்பவும் அவர்களுக்கு இந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொண்டு வந்து கொடுக்க அதை பெற்றுக்கொண்டவர்கள் கிளம்பும் போது காஞ்சனா அங்கு வந்து அவர்களை அனுப்பி வைத்தார். அப்போது வாயில் வரை வந்தவர்கள் காஞ்சனாவின் பக்கம் திரும்பி, அடுத்து மகனுக்கு தானே கல்யாணம் என்றனர். ஆமா, தர்ஷுக்கு முடிச்சிட்டு அடுத்து ரித்விக்கு செய்யலான்னு நினைச்சிருந்தோம் என்றார் காஞ்சனா. ஓ, பொண்ணெல்லாம் பார்த்தாச்சா இல்ல இனிதான் பார்க்கணுமா என இன்னொருவர் கேட்க, அதற்கு காஞ்சனா பதில் அளிப்பதற்குள் அங்கிருந்த மற்றொரு உறவினர், அவங்க ஏன் வெளியே பார்க்க போறாங்க, அதான் உறவிலேயே பொண்ணு ரெடியா இருக்கே எனவும், ஆமா ரித்விக்குக்கும் பாவனாக்கும் தான் கல்யாணம்னு எப்போவே பேசி வச்சிட்டோம். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறாங்க, கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும் என்றிருந்தார். இதை கேட்ட இந்துவிற்கு உலகமே நின்று போனது போல் இருந்தது. ஒரு நொடி அவருக்கு எதுவுமே புரியவில்லை. பின்பு தன்னை நிலைப்படுத்தி கொண்டு அங்கு பேசுபவர்களை இந்து கவனிக்க, அடுத்தடுத்து அவர்கள் பாவனாவையும் ரித்விக்கையும் இணைத்து வெகுநாள் முன்பே அவர்களுக்கு இதெல்லாம் தெரியும் என்பது போல் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டவருக்கு தன் மகளின் நினைவுதான் முதலில் வந்தது. அதில் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல், இங்க நீங்க பாத்துக்கோங்க அண்ணி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு என்று விட்டு வேகமாக அங்கிருந்து மகளை தேடி சென்றார் இந்து. அதே நேரம் தன் அறைக்குள் இருளில் சுருண்டு கிடந்தாள் நட்சத்திரா. எப்போது எப்படி இங்கு வந்து சேர்ந்தாள் என அவளிடம் கேட்டால் எதற்கும் அவளுக்கு பதில் சொல்ல தெரியாது. ரித்விக் பேசியதையெல்லாம் கேட்ட நொடி இறுதியாக பாதத்திற்கு கீழ் பூமி நழுவுவது போல் இருந்ததோடு அவள் உலகம் நின்று போயிருந்தது. அவர்கள் இருவரும் விரும்புவது தெரிந்த பின் பெரும் ஏமாற்றம் நட்சத்திராவின் மனதில் சூழ்ந்தது. இத்தனை நாள் ஒரு மாய உலகில் ரித்விக் தன்னை விரும்புவதாக நம்பி ஏமாந்திருந்ததை எண்ணியவளுக்கு அழுகையும் அவமானமும் வெடித்து கொண்டு கிளம்பியது.
தனக்கு இன்று தெரிய வந்தது மகளுக்கு தெரிய வந்தால் அவளால் தாங்கிக் கொள்ள முடியாதே என்ற பரிதவிப்போடு நட்சத்திராவை அந்த திறந்தவெளி தோட்டம் முழுவதும் சுற்றி அலைந்து மகளை தேடிக் கொண்டிருந்தார் இந்து. எங்கு தேடியும் அவள் இல்லாததில் உண்டான பதட்டத்தோடு அவசரமாக நட்சத்திராவின் அலைபேசிக்கு அவர் அழைக்க முயல அழைப்பு சென்று கொண்டிருந்ததே தவிர அதை அவள் எடுக்கவில்லை. இதுவேறு இந்துவின் மனதில் பயத்தை கிளப்பியது. யாரிடம் சென்று கேட்பது, எப்படி விசாரிப்பது என தெரியாமல் குழம்பியவர் சற்று தள்ளி நின்றிருந்த கஜேந்திரனை வேகமாக நெருங்கி, நக்ஷுவை பார்த்தீங்களா என்றார் இந்து. இந்துவின் குரலில் இருந்த பதட்டத்தை கண்டு புரியாமல் பார்த்தவர், இல்லையே, ஏன் என்னாச்சு என்று கேட்க, இத்தனை பேர் முன் என்ன சொல்வது என தெரியாமல் தயங்கிய இந்து, இல்ல இங்கதான் நான் உட்கார வச்சுட்டு போனேன், திரும்ப வந்து பார்க்கும்போது இங்க அவ இல்ல, எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் அவ இல்ல என்றார் இந்து. ஓ, அவ்வளவுதானா? பாப்பா இங்கதான் எங்கேயாவது இருப்பா இந்து, கவலைப்படாத, எங்கேயாவது ஓரமா போய் உட்கார்ந்து இருப்பா, அவளுக்கு இங்க யாரையும் தெரியாது இல்லையா என்றார் கஜேந்திரன். அதான் எனக்கும் பயமா இருக்குங்க, நான் அவளை எல்லா இடமும் தேடிட்டேன் என்று இந்துவை குழப்பமாக பார்த்தவர், போன் செஞ்சு பாத்தியா என்றார் கஜேந்திரன். நிறைய முறை செஞ்சுட்டேன், ஆனா அவ எடுக்கல, எனக்கு அதுதான் பயமா இருக்கு எனவும் இந்துவை கேள்வியாக பார்த்தவர், ஏதாவது பிரச்சனையா, என்னாச்சு என்றார் மெல்லிய குரலில் கஜேந்திரன். இதற்கு ஆம் என்பதா இல்லை என்பதா என புரியாத குழப்பத்தோடு சுற்றிலும் தவிப்பாக ஒரு பார்வை இந்து பார்க்கவும், மேல ரூம்ல பாத்தியா என்றிருந்தார் கஜேந்திரன். அப்போதே இந்துவுக்கு அதுவும் தோன்றவும், இல்லைங்க நான் அங்க போய் பார்க்கிறேன் என்று விட்டு வேகமாக அங்கே சென்றவர் அவரிடம் இருந்த கீ கார்டை கொண்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று பார்க்க இருளில் சுருண்டிருந்தாள் நட்சத்திரா. இவர் கதவை திறந்த சத்தத்தில் சட்டென அவள் விழி மூடிக்கொள்வது அந்த இருளிலும் இந்துவுக்கு நன்றாகவே தெரிந்தது. உடை கூட மாற்றாமல் இருளில் அவள் இப்படி சுருண்டு கிடந்த விதமும் தன்னை எதிர்கொள்ள விரும்பாமல் விழி மூடி கொண்டதையும் கண்டவருக்கு என்ன நடந்திருக்கும் என தெளிவாக புரிந்தது. எது நடந்துவிடக்கூடாது, தனக்கு தெரிந்தது மகளுக்கு இப்போது தெரிந்துவிடக்கூடாது என நினைத்து இத்தனை பரிதவிப்போடு ஓடி வந்தாரோ அது நிகழ்ந்து விட்டிருப்பது இந்துவுக்கு தெளிவாக புரிந்தது. தனக்கே அந்த விஷயம் அத்தனை பெரிய அதிர்வை கொடுத்ததென்றால் நட்சத்திராவுக்கு எப்படி இருக்கும் என அவரால் எண்ணாமல் இருக்க முடியவில்லை. மகளை எண்ணி மனம் பரிதவிக்க வேகமாக நெருங்கி அவளை அணைத்து கொள்ள முயன்றவர் இது அவளை மேலும் உடைத்து போடும் என புரிந்து தயங்கி நிற்க இந்து இன்னும் அறைக்குள் இருப்பதால் தன் அழுகையை கட்டுப்படுத்த முயன்று வெகுவாக போராடி கொண்டிருந்தாள் நட்சத்திரா.
மகளின் இந்த முயற்சி புரிய அவளின் மனநிலையை எண்ணி இதற்கு மேல் அவளுக்கு தொந்தரவாக இருக்க விரும்பாமல் அறையில் இருந்து வெளியே வந்தவருக்கு அப்படி ஒரு அழுகை வெடித்து கொண்டு கிளம்பியது. ஆனால் யாராவது பார்த்தால் தவறாகிவிடும் என்பதால் வேகமாக அந்த பகுதியின் இறுதியில் இருந்த வாஷ்ரூமை நோக்கி சென்றவர் வேகமாக முகத்தில் தண்ணீரை அடித்து கழுவி தன் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டார். அதற்குள் கஜேந்திரனிடம் இருந்து இந்துவுக்கு அழைப்பு வந்தது. என்னாச்சு, இந்து பாப்பா ரூம்ல இருக்காளா என்று அவர் லேசான பதட்டத்தோடு கேட்கவும், ஆமாங்க தூங்கிட்டு இருக்கா என்றார் இந்து. ஓ, டயர்டா இருந்திருக்கும், அதனாலதான் ரூமுக்கு போயிட்டா போல என்றவர், வேறு எதுவும் பிரச்சனை இல்லையே என்று மற்றவர்களுக்கு கேட்காத தூரத்திற்கு தள்ளி வந்து மெல்லிய குரலில் கேட்கவும் உடனே அனைத்தையும் சொல்லிவிடலாம் என நினைத்து இந்து வாயை திறக்கவும் அதே நேரம் அங்கே சூரிய நாராயணன் எதற்கோ கஜேந்திரனை அழைப்பது கேட்டது. அதில் அமைதியாகி போனவர், அதெல்லாம் எதுவும் இல்லைங்க என்றிருந்தார். அப்போதும் உடனே அழைப்பை துண்டிக்காமல், உன் குரல் ஏன் இந்து ஒரு மாதிரி இருக்கு என்று கஜேந்திரன் சரியாக கவனித்து கேட்டிருந்தார். இல்லைங்க, கொஞ்சம் வேலை அதிகம் இல்லையா, ரொம்ப சோர்வா இருக்கு, எனக்கும் தூக்கம் வருது என்று அவர் சமாளிக்க, ஆமாமா எனக்கும் அப்படிதான் இருக்கு, சரி நீ சாப்பிட்டியா, கீழே வா சாப்பிடலாம் என்றார் கஜேந்திரன். தன் மகள் இங்கு இப்படி அழுது கொண்டிருக்கும் போது இந்துவுக்கு சாப்பிட மனம் வரவில்லை. அதில் எனக்கு வயிறு ஒரு மாதிரி இருக்குங்க, எதுவும் வேண்டாம், நான் அன்னிக்கு ஃபோன் செஞ்சு சொல்லிடுறேன், அங்கே எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது இல்லையா, நான் கீழே வரணுமா இல்லை இங்கேயே ரெஸ்ட் எடுத்துக்கட்டுமா என்றார் இந்து. எப்போதும் இப்படியெல்லாம் கேட்காத இந்து இதுபோல் கேட்கவும் உடல்நிலை நிஜமாகவே முடியவில்லை என புரிந்து கொண்ட கஜேந்திரன், வேண்டாம் நீ அங்கேயே ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் இங்க பாத்துக்கிறேன், ஆல்மோஸ்ட் இங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்க என்றார் கஜேந்திரன். அப்போ சரிங்க என அழைப்பை துண்டித்திருந்த இந்து மேலும் 10 நிமிடம் அந்த காரிடரின் கடைக்கோடியில் இருந்த பால்கனிக்கு சென்று வெளிக்காற்றை ஆழ்ந்த மூச்சு எடுத்து இழுத்து தன்னை நிலைப்படுத்தி கொள்ள முயன்றார். அதன் பின் போதும், இதற்கு மேல் நட்சத்திர அழ வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தவராக அறையை நோக்கி சென்றவர் கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல மீண்டும் இந்து உள்ளே நுழைந்த சத்தத்தில் இறுக விழிகளை மூடிக்கொண்டு போர்வையால் முகத்தை மறைத்து கொண்டாள் நட்சத்திரா. அதை கண்டு பொங்கி வந்த அழுகையை மறைத்தபடி எப்போதும் பேசுவது போல இயல்பான குரலில், குழந்தை ரொம்ப டயர்டா இருக்கா போல, ட்ரெஸ் கூட மாத்தாம தூங்கிட்டா என்றபடியே தனக்கான உடையை எடுத்து சென்று மாற்றிக்கொண்டவர் நட்சத்திராவின் அருகில் வந்து அவளை அணைத்தது போல் படுத்து கொண்டார். அவருக்கும் தெரியும் நட்சத்திராவின் மன வலிக்கு இந்த சில நிமிட அழுகையெல்லாம் போதாது என. ஆனால் அதற்காக அவளை அப்படியே விடவும் முடியாதே. இப்படியே விட்டால் இரவெல்லாம் அவள் அழுது கொண்டே இருப்பாள் என புரிந்தே அதை தடுப்பது போல் அவளை அணைத்து கொண்டு படுத்தவர் மெல்ல நட்சத்திராவின் தலையை வருடி கொடுக்க தொடங்கினார். அவளுக்கும் இந்த அணைப்பும் வருடலும் அந்த நிமிடம் தேவையாகத்தான் இருந்தது.
எதை பற்றியும் யோசிக்காமல் சட்டென திரும்பி இந்துவை கட்டி கொண்டு கதறிவிட்டாள் நக்ஷத்திரா. ஏன், எதற்கு என்ற எந்த கேள்வியும் இல்லாமல், ஒன்றும் இல்லடா கண்ணா, ஒன்றும் இல்லை தங்கம், எல்லாம் சரியாயிடும், சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும் என்று மட்டுமே அன்று இரவு முழுக்க சொல்லிக் கொண்டிருந்தார் இந்து. தனியே அழுது கரைந்து கொண்டிருந்தவளுக்கு இப்படி இந்துவின் மார்பில் முகத்தை புதைத்து கொண்டு அழுததும் அவரின் ஆறுதலான பேச்சும் தலை கோதலும் சேர்ந்து மெதுவாக மனதை அமைதிப்படுத்தி இருக்க மெல்ல மெல்ல அப்படியே உறங்கி போனாள் நக்ஷத்திரா.